ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சகல விதமான கட்டுக்களையும் உடைக்க விபூதி பிரயோக முறை. இதை எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்களை நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்துட்டு தொழில் முடக்கமாக இருக்குது, குல குலதெய்வம் வந்துட்டு வீட்டுக்குள்ளே வரமாட்டேங்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி தொழில்கள் வந்து சரியானபடி வந்துட்டு நடக்க மாட்டேங்குது, ஒரு குடும்பத்தில் நிம்மதி இல்லை, கையில் காசு வர மாட்டேங்குது, இப்படிலாம் நிறையா விஷயத்துக்கு வந்து நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. இதெல்லாம் என்ன காரணத்தினால நடக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கட்டுக்கள் விழுந்துருச்சுன்னா அந்த கட்டுகளுடைய விஷயந்தான் வந்து இதெல்லாமே. அந்த கட்டுகள் வந்து என்ன மாதிரி பிரயோகப்படுத்துவாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சில நம்மளுக்கு வேண்டாத நபர்கள் வந்து ஒரு சிலருக்கு வந்து அவங்களுடைய தொழில் ரீதியான கட்டுக்கள் வந்து போட்டு விட்டுருவாங்க. அப்போ என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, தொழில் முடக்கத்தை ஏற்படுத்திடும். இப்போ குடும்பத்தில் கட்டு போட்டுவிட்டாங்கன்னா குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. இப்போ பணம் சம்மந்தமான விஷயங்களுக்கு கட்டு போட்டு விட்டுட்டாங்கன்னா பணத்தடை இருந்துக்கிட்டே இருக்கும். இப்படி பலவிதமான கட்டுக்கள் இருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய பிரயோக முறையை வந்து இது சகல விதமான கட்டுக்களுக்கும், இது வந்து குலதெய்வ கட்டுக்களுக்கும் கூட இதை வந்து பிரயோகப்படுத்தி முறையாக குலதெய்வ கட்டுக்களையும் கூட உடைக்கலாம்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு எத்தனை நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். கிரகண நேரத்தில் ருத்ரபூமியில் வளர்ந்துருக்கக்கூடிய சோத்துக்கத்தாழையினுடைய மடல் வந்து எடுத்துக்கணும். சரிங்களா? அந்த மடல் எடுத்து அந்த மடலை வந்து இப்போ பிரிச்சிங்கன்னா அதுக்குள்ளே வந்து ஜெல்லு மாதிரி வரும். அந்த ஜெல்லை வந்து நீங்கள் முறையாக சேகரித்து வச்சுக்கணும். சேகரித்து வச்சுக்கிட்டு அது கூட வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எலுமிச்சம்பழச்சாறு விட்டு நல்லா வந்துட்டு இது பண்ணி அது கூட இது கூட சுத்தமான பசுஞ்சான விபூதி அதையும் வந்து சேகரித்து நல்லா வந்து ஜலிச்சு இதை எல்லாத்தையும் பூராத்தையும் அதில் வச்சு நல்லா வந்து ஒன்றாக வந்து சேர்த்து நல்லா கலக்கி சிறு சிறு உருண்டைகளாக பிடிச்சு வச்சுக்கணும். சரிங்களா? சிறு சிறு உருண்டைகளாக பிடிச்சு வச்சுட்டு ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு கருப்பு வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் சுற்றி கட்டி ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்துக்கு மேலே அந்த ஆனைக்கண் பட்ட சட்டியை வச்சுட்டு முறையாக அதற்கு உண்டான தூப தீபங்கள் கொடுத்து படையலெல்லாம் போட்டு இதற்கு உண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ கிரகண நேரத்தில் கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாடனம் கொடுத்து கிரகண நேரம் முடிய போகிற நேரத்தில் வந்து ஒரு வெண்பூசணி காயினை சுற்றி உடச்சி போட்டுட்டு இதை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உக்கிரமான ஆலயத்தினுடைய மூலவருக்கு நேர் எதிர வெளியே குழி தோண்டி அதற்குள்ளே வந்துட்டு ஐந்து விதமான வாசனை மலர்கள், ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் உள்ளுக்குள்ளே ஊற்றி அதற்குள்ளே வந்துட்டு இந்த ஆனைக்கண்பட்ட சட்டியை வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அதற்கு மேலே ஒரு காராம்பசு நெய் தீபங்கள் இல்லைன்னா இழுப்ப நில தீபம் ஏற்றிட்டு முறையாக வந்து அந்த கிரகண நேரம் முடிஞ்ச உடனே முதல் பூசை நடக்கும். சரிங்களா? அந்த முதல் பூசை நடக்கும் பொழுது இதை நீங்கள் வந்து இப்போ உள்ளுக்குள்ளே வச்சிடணும். அப்போ அந்த மாதிரி வச்சுட்டு முறையாக வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு நீங்கள் முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு மனதார வேண்டிக்கிட்டு வந்துடணும். வந்துட்டு மீண்டும் ஒன்பது நாள் கரம்பிச்சு மீண்டும் அங்கே போய் ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த மண் ஆனைக்கண் பட்ட சட்டியை எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு இப்போ யாராவது உங்களுக்கு ப கிளைண்ட்டு வந்தாலும் நீங்கள் அவங்களுக்கும் கொடுக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் அவங்களுக்கும் கொடுக்கலாம், இல்லை உங்களுக்கு நீங்களே இப்போ பயன்படுத்திக்கலாம், இல்லை குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு இதை நீங்கள் பிரயோகப்படுத்தலாம். இப்போ நம்ம வந்து என்னென்னா தேவைக்கு தகுந்த மாதிரி இது எல்லாத்துக்குமே வந்து பயன்படுத்தி கொடுக்கலாம். சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதை வந்து எடுத்து மந்திரத்தை சொல்லி மந்திரத்தை வந்து பதினோரு தடவை இருபத்தொரு தடவை சொல்லி இடமிருந்து வலமாக ஒரு ஒன்பது சுற்று சுற்றணும். ஒன்பது சுற்று சுற்றி இதையோ எடுத்துகிட்டு போய் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஓடும் நீரில் கரைச்சி விட்டுறணும்.
இந்த மாதிரி தொடர்ந்து மூன்று மூன்று நாட்களுக்கு பண்ணிங்கன்னா எப்பேற்பட்ட கட்டுகளாக இருந்தாலும் உடஞ்சிரும் சொல்லி சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க படிக்குங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கன் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.